இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். நம் கடவுள் முடங்கி கிடப்போரின் கடவுள் அல்ல, உயிரோட்டத்துடன் ஓடிக்கொண்டிருப்பவர்களின் கடவுள். நம் கடவுள் தளர்ந்து போகிறவர்களின் கடவுள் அல்ல, மாறாக தடைகளை தகர்த்தெறிந்து தடங்களாக மாற்றுபவரின் கடவுள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு the youth icon என்ற பரிசினை பெற்ற, வீட்டுக்கு போய் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. சிறப்பாக மாணவ செல்வங்கள் சரத் பாபு ஏழுமலை, சரத் பாபு ஏழுமலை தெரிந்து அறிந்து கொள்ளுங்கள் கூடுதல் விவரங்களுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இளைஞர்களின் முன்னோடி என்ற பரிசினை பெற்ற இவர் வெறும் சத்துணவு உணவு பொங்கி போடுகின்ற தாயின் மகன் இவர். த இட்லி கிங், இட்லி அரசன் என்றும் இவர் அழைக்கப்படுவார். யாரு? சரத் மாவு ஏழுமலை. காலையில் அம்மா இட்லி அவிப்பாங்க, அதை எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டு தான் ஸ்கூலுக்கு போகணும். இந்த பையன் ஸ்கூலுக்கு போன உடனே எல்லாரும் ஒரு மாதிரி வாடை அடிக்குதே என்று சொல்லி இவனை கடைசி பெஞ்சில் இருக்க வச்சிருவாங்க. சீருடையும் அவன் அணிந்திருக்கின்ற சீருடை யூனிஃபார்மும் வாடை அடிக்கும். ஆதலால் மற்றவர்கள் எல்லோரும், மற்ற மாணவ செல்வங்கள் இந்த சரத்பாபு ஏழுமலையை ஒதுக்கி வைப்பது உண்டு. ஆனால் படிக்கிறான், கஷ்டப்பட்டு படிக்கிறான். ஒரு நாள் வரலாறு என்ற புத்தக சப்ஜெக்டில் அந்த தேர்வில் அந்த பாடத்தில் நூற்றுக்கு நூறு எடுக்கிறான். எல்லோரும் அவனை திரும்பி பார்க்கின்றனர். பின்பு யோசிக்கிறான், ஒரு பாடத்தில் நான் நூற்றுக்கு நூறு எடுத்ததும் என்னை திரும்பி பார்த்தார்கள் என்றால் நான் இன்னும் கடினமாக உழைக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்று இரவும் பகலும் படிக்கிறான். ஐந்து பாடங்களில் நூற்றுக்கு நூறு எடுக்கிறான். பின்பு அந்த பள்ளிக்கூடமே அவனை திரும்பி பார்க்கிறது. ஆம் அன்பின் சொந்தங்களே, இது ஒரு சிறு பகுதி மட்டுமே இந்த சரத் மாவு ஏழுமலையின் ஒரு சிறிய அனுபவம். இன்னும் நிறைய இருக்கிறது, தெரிந்து கொள்ளுங்கள். ஆம் அன்பின் சொந்தங்களே, எதற்காக கூறுகிறேன்? கிறிஸ்தவர்களாகிய நாம் இறப்போடு முடிந்து விடுவதில்லை. மாறாக நம் கடவுள் வெறுமனே முடங்கி கிடப்போரின், ஒதுங்கி கிடப்போரின், ஐயோ நான் என்ன பண்ண முடியும், என்னால் என்னதான் செய்ய முடியும் என்று ஒதுங்கி கிடந்து இறந்து கிடக்கும் கடவுள் அல்ல, மாறாக நம்மை எழுப்பிவிட்டு தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து முன்னோக்கி சென்று ஓடக்கூடிய வல்லமையை தரக்கூடிய கடவுள் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு கூறுகிறது. ஆம் அன்பின் சொந்தங்களே, நாம் தளர்கின்ற பொழுது, நம்மை ஒதுக்குகின்ற பொழுது, நாம் நம் கடவுள் இறந்தோரின் கடவுள் அல்ல, நம்மை வாழ்வளிக்கும் கடவுள் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமென்.